Tiruvallur மாவட்டம் பொன்னேரி அடுத்த மெதூரில் கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு விவசாயிகளுக்கான உறுப்பினர் கல்வி திட்ட முகாம் நடைபெற்றது. கூட்டுறவு வார விழா ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 14ஆம் நாள் முதல் 20ஆம் நாள் முடிய ஒரு வார காலத்திற்கு இந்தியா முழுவதிலும் உள்ள அனைத்து கூட்டுறவு நிறுவனங்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. கூட்டுறவு இயக்கத்தையும் கூட்டுறவு அமைப்புகளையும் மேம்படுத்துவது இதன் நோக்கமாகும். அதன்படி திருவள்ளூர் மாவட்டம் மெதூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. இதில் சென்னையில் இயங்கும் நடேசன் கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலையம் மற்றும் மாவட்ட கூட்டுறவு ஒன்றியம் இணைந்து நடத்திய உறுப்பினர் கல்வி திட்ட முகாம் நடைபெற்றது. மேலும் புதுடெல்லி நிதி உதவி பெற்ற சேமிப்பு கிடங்கு மேம்பாடு ஒழுங்குமுறை ஆணையம் விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் உரிமையாளர்களுக்கான கிட்டங்கி பராமரித்தல் குறித்த விழிப்புணர்வு பயிற்சியும் நடைபெற்றது. இந்த பயிற்சிகளை திட்ட மண்டல மேலாளர் மாதேஸ்வரன், விரிவுரையாளர் ஹோமிகா, மெதூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க செயல் அலுவலர் சசிகுமார், கூட்டுறவு சார்பதிவாளர் கல் மீஞ்சூர் பிரபு, கும்மிடிப்பூண்டி கல்பனா ஆகியோர் நடத்தினர். இதில் மெதூர் சுற்றுவட்டார விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.